ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு கிராம சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வசதியும் இருக்குது. ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்டல் இருக்குது, சின்ன சிவன் கோவில், பெருமாள் கோவில், தன்வந்திரி பகவான் கோவில், அக்ரஹாரம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, என்னோட சேர்ந்து நீங்களும் அதை பார்ப்பேன் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். வாங்கோ, என் கூட வந்து நீங்களும் இந்த கிராமத்தை அழகாக ரசிக்கலாம். வாங்க. இந்த கிராமத்தில் வந்து பெட்ரோல் பங்க் இருக்குது, சிவன் கோவில், பெருமாள் கோவில், தன்வந்திரி பகவான் கோவில், எல்லா கோவிலும் இருக்குது. இப்போ ரோடை கிராஸ் பண்ணி போனால் உடனே பஸ் ஸ்டாப்பு. இந்த சைடு தஞ்சாவூர் போகலாம், அந்த சைடு திருச்சி, அந்த மாதிரி போகிறதுனா போகலாம். ரொம்ப சௌரியமான ஊர், எல்லா வசதியும் இருக்கிற அழகிய கிராமம் அது. சரி, நான் பார்த்து ரசித்தேன். இது வந்து தில்லைஸ்தானம்ங்கிற கிராமம் தான். இங்கே எங்கள் ரிலேட்டிவ் இருக்கா.
இங்கே என் தங்க இருக்கா.
இந்த கிராமத்துக்கு தில்லைஸ்தானம்னு ஏன் பேர் வந்ததுன்னாக்கா, திருநெய்தானம் தான் இந்த கிராமத்தோட பேர். அந்த சப்தஸ்தானத்தில் இதுவும் ஒரு ஊர் தான். நெய்யால் வந்து பசு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணதுனால இந்த ஊருக்கு பேர் திருநெய்தானம்னு வந்தது. நெய் அபிஷேகம் பண்ணிட்டு இன்றைக்கும் சிவன் கோவிலில் வெந்நீரால் அபிஷேகம் பண்ணுவாளாம். அது மாதிரி ஒரு ஐதீகம் இங்கே பண்ணின்னு இருக்கா. இன்னும் அடுத்தாப்புல கோவில் ஒவ்வொரு ச சப்தஸ்தானத்துலேயும் ஒரு ஒரு கோவிலாக காமிக்கிறேன். இப்போ அழகிய கிராமங்கிறதுல இந்த தில்லைஸ்தானத்தை இப்போ காமிக்கிறேன். நீங்களும் வந்து என்னோட பார்த்து ரசிச்சுங்க. ராமகிருஷ்ணா மாணவர் இல்லம்ட்டு ஒரு ஹாஸ்டல் இருக்குது. இங்கே பக்கத்து ஊர்லேருந்து வந்து குழந்தைகள் நிறைய பேர் தங்கின்னு இருக்காங்க. யாரும் இல்லாத குழந்தை, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளும் இங்கே தங்கி படிச்சுன்னு இருக்குகள் குழந்தைகள். இதுதான் ஸ்கூலு. எயித்து வரையிலும் இருக்குது. இதுவும் ராமகிருஷ்ணா உதவி பெறும் துவக்கப்பள்ளி தான். இந்த ஸ்கூல் வந்து இந்த வருஷம் நூறாவது வருஷமாக அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சு. அதனால் புதுசாக பெயிண்ட் அடித்து விழா கொண்டாட போகிறாங்க. கிராமத்தில் இருக்கிற வீடெல்லாம் எவ்வளோ அழகழகாக கட்டின்னு இருக்கா பாருங்க.
சுண்ணாம்பு பட்டை காவி பட்டை அடித்து எப்போவுமே கல்யாண வீடு மாதிரி வச்சுருக்கா. முன்னெல்லாம் கல்யாணம்னா தான் இதை மாதிரி பண்ணுவாள். இப்போ நார்மலாக எந்த நாளுமே இந்த மாதிரி அழகாக பண்ணி வீடை சூப்பராக வச்சுட்டுருக்காங்க. ரெண்டு சைடும் அடைச்சா மாதிரி வீடு இருக்குது. சில வீடை வந்து இடிச்சுட்டு புதுசாக கட்டின்னு இருக்காங்க. சில வீடு அப்படியே பழமை மாறாமல் அப்படியே தான் இருக்குது. இப்போல்லாம் கிராமங்களில் எல்லா வசதியும் இருக்கிறதுனால நிறைய பேர் கிராமத்தை நோக்கி குடிபெயர்ந்த. மார்கழி மாதங்கிறதுனால ஒவ்வொருத்தராத்து வாசல்லையும் அழகழகாக கோலம் போட்டிருந்தா. ஒரு எண்பத்தி மூணு வயசு பாட்டி கோலம் போட்டா. அதை ஃபோட்டோ எடுத்துக்காமல் விட்டுட்டேன்னா. நேராக பார்க்குறது ஸ்ரீனிவாச பெருமாள், சைடில் இருக்கிறது தான் தன்வந்திரி பெருமாள். இப்போ நம்ம பார்க்குறது உற்சவமூர்த்தி ஸ்ரீனிவாச பெருமாள் தான். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால நல்லா அலங்காரம் பண்ணி அஞ்சரை மணிக்கெல்லாம் சொர்க்கவாசல் திறந்து சுவாமி வீதி புறப்பாடு பஜனையோடு வந்தார். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் போன அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அதனால் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். சின்ன கோவில் தான், ஆனால் அழகான கோவிலாக இருக்குது. இந்த பெருமாள் கோவிலை விட்டு வெளியில் வந்தோம்னா கோவிலுக்கு வலது கை பக்கம் இளங்கோவை அம்மன்ட்டு ஒரு கிராம தேவதை கோவில் இருக்குது. இந்த கோவிலில் சண்டி ஹோமம்லாம் பண்ணுவாளாம் ரொம்ப விசேஷமாக. இந்த கிராம மக்கள் வந்து மொட்டை அடித்து காது குத்துறதெல்லாம் அந்த கோவிலில் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு சிவன் கோவில் பக்கத்துலேயே. சிவன் கோயில் பக்கத்தில் ரோடை கிராஸ் பண்ணி வந்தோம்னாக்கா ஆறு, இந்த அக்ரஹாரத்தை ஒட்டி பக்கத்துலேயே ஆறு, பெரிய அரச மரம், எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. காவிரி ஆறு தான் ஓடுறது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஆத்தங்கரையில் படித்துறை கட்டி குளிக்க நல்ல வசதியாக பண்ணி வச்சுருக்காங்க. அக்ரஹாரத்தை விட்டு வந்தால் ரோட்டில் ரெண்டு சைடும் வாழை மரம், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் அங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. தஞ்சாவூர் போகிறதுக்கோ இந்த சைடு கல்லணை போகிறதுக்கோ எல்லாமே இங்கேயே வீட்டை விட்டு வெளியில் வந்த உடனேவே ஏறிக்கலாம். சின்ன கிராமமாக இருந்தால் கூட எல்லா வசதியும் இருக்குது இங்கே. இந்த ஏணியை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. நாங்களாம் ஸ்கூல் போகிற வழியில் இந்த மாதிரி ஏணி பண்ணி வியாபாரம் பண்ணின்னு இருப்பாங்க. ரெண்டு மைல் நடந்து போய் தான் ஸ்கூல் படிக்கணும். வழியிலெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பா. இங்கே எல்லா மாடையும் ஓட்டிகிட்டு வந்து ஏதாவது நோய் வரா மாதிரி இருக்குது பரவுறதுன்னாக்கா வந்து தடுப்பூசி போட்டுட்டு போகிறாங்க டாக்டர் வந்து. இந்த முறை இந்த கிராமத்தில் தான் நாங்கள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடினோம். முதல்ல விக்னேஸ்வர பூஜை, அப்புறம் இந்திர பூஜை, அப்புறம் கோ பூஜை எல்லாம் பண்ணி சக்கரை பொங்கல்லாம் பண்ணி மாட்டுக்கு கொடுத்து எல்லாம் இந்த தடவை சூப்பராக நாங்கள் கொண்டாடினோம். ஒரு செங்கல்ல சாணியை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதை வச்சு தான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தா. லாஸ்ட்டாக பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துன்னு போய் மாட்டு கொட்டாயில் வச்சிடுறா. பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா எல்லா மாடையும் இந்த பெருமா கோவில் வாசலுக்கு ஓட்டி விட்டு பூஜை நடந்து முடிஞ்சதும் ஒரு ஆறு மணி சுமாருக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி வந்தார்.
இந்த ஊரில் நிறைய மயில் இருக்குது. தினம் காலம்பரையும் சாயந்தரமும் வந்து மரத்தில் உக்காந்துட்டு போகிறது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. கிராமத்து வாழ்க்கையை நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங்.